கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் 11:5. கர்த்தர் நீதிமானை சோதித்து அறிகிறார், துன்மார்க்கனையும் கொடுமையில் பிரியமுள்ளவனையும் அவருடைய உள்ளம் வெறுக்கிறது. ஆமென். இந்த வசனத்தினுடைய முதற் பகுதி தான் செய்திக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டது. கர்த்தர் நீதிமானை சோதித்து அறிகிறார். வேதத்தில் அநேகரை பார்க்குறோம். அதில் ஒரு ஆள் யோபு தான் நினைவில் வராரு. யோபுடைய வாழ்க்கையில் பார்க்கும்போது அவன் உத்தமன், சன்மார்க்கன், பொல்லாப்புக்கு விலகி தேவனுக்கு பயப்படுகிறவன் சொல்லி கர்த்தரே சாட்சி கொடுக்கிறார். கர்த்தரால் சாட்சி பெற்ற அந்த யோபுடைய வாழ்க்கையில் ஒரே நாளில் 10 பிள்ளைகள் மரித்து போனார்கள். ஆடு மாடுகள்லாம் திருடு போயிடுச்சு. வேலைக்காரெல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. பற்றாக்குறைக்கு சரீரத்தில் வியாதி ஓட்ட வச்சுட்டு தேய்க்கிறார். ஆனாலும் அந்த நேரத்தில் மனைவி ஆறுதலான வார்த்தை சொல்லுவான்னு சொன்னாக்கா அவளும் ஆறுதலான வார்த்தை சொல்லலை. என்ன சொல்கிறான்னு சொன்னால், நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ, தேவனை தூஷித்து ஜீவனை விடும். ஆண்டவரை மறுதளிச்சுட்டு செத்து போயான்றா. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உள்ள சோதனையின் மத்தியில் யோபு மனம் தளரவில்லை. அப்படியே வாசிச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா 11 அதிகாரத்தில் சொல்றார், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கை இருப்பேன். 19ஆம் அதிகாரத்தில் வந்து பார்க்கும்போது, அவரை நான் பார்ப்பேன், அந்நிய கண்களால் அல்ல, என் சொந்த கண்களாலே பார்ப்பேன். இந்த தோல் முதலாக நீங்கள் அழுகி பண்ணாலும் பரவாயில்ல, அவரை நான் பார்ப்பேன், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். பாருங்க, அந்த நீதிமானாக இருந்த உத்தமனாக இருந்த யோபை கர்த்தர் சோதித்தார். இந்த சோதனையில் அவன் பின்வாங்கலை, சோதனையில் ஆண்டவரை மறுதளிச்சுட்டு போல. அந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் சொல்கிறார். நம்ம சொல்லுவோமா? ஆனால் கூட யோபு சொன்னார். அதனால தான் கடைசி அதிகாரத்தில் வாசிக்கும் போது கர்த்தர் யோபு இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை நிரப்பினார். ஆகவே ஏதோ ஒரு நல்ல காரியங்களுக்காக, ஏதோ ஆசீர்வாதத்துக்காக நம்மை சோதிக்கலாம். பொண்ணு எப்படி புடமிடப்பட்டு பிரகாசிக்கிறது, அது போல விசுவாச வாழ்க்கை பிரகாசிக்கிறதுக்கு சோதனை ஒரு புடமிடும் இடம். ஆகவே சோதனை கண்டு நாம் சோர்ந்து போகக்கூடாது. சோதிக்கிறாரு சொல்லி நம்ம சோர்ந்து போகக்கூடாது. சோதிக்கிற கர்த்தர் அதில் இருந்து தப்பிக்க வழியை போக்கை உண்டு பண்ணி தருகிற தேவனாக இருக்கிறார். ஆகவே இந்த வசனத்தை பிடித்து அவருடைய அடிச்சூட்டில் நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளுக்கு ஒரு நல்ல வார்த்தைக்கு நன்றி. கர்த்தர் நீதிமானை சோதித்து அறிகிறார் சொல்லி பார்த்தோம். ஆகவே அந்த சோதனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு போக்கை உண்டாக்கி கொடுக்குற தேவன் நீரப்பா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். சோதிக்கிற நேரங்களில் சோர்ந்து போகாதபடிக்கு இன்னும் விசுவாசத்தில் பலப்பட கர்த்தர் கிருபை இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.